இந்த திருதி யோகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து சுப யோகம்னு சொல்லுவாங்க, சிலர் அசுப யோகம்னு சொல்லுவாங்க. இது வந்து 50% சுபத்தையும் 50% அசுபத்தையும் கொடுக்கக்கூடியது. ரொம்ப வைராக்கியம் அதிகம் உள்ளவர்களாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். அப்ப இவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னாக்கா அதை நல்ல முறையில் முடித்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது போக இவர்களுக்கு உதவும் மனப்பான்மை அதிகம். இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்களாகவும் தைரியம் மிக்கவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். அதனால இவர்களை நம்பி நம்ம காசு கொடுத்தாலும் நான் கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா தசாபுத்தியுமே நன்மைகளை செய்யுங்க.